பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாகம் 2ஆனது இப்போ வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. இதில் பாகம் 1 வந்து எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருந்துச்சு. ஆனால் போக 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 இந்த நாடகம் வந்து கொஞ்சம் இழுப்பட்டு போகிறதுனாலே ரசிகர்கள் கூட்டத்தை இழந்துச்சு. அந்த வகையில் பாகம் 2ஆனது வேற ஒரு மாதிரியாக வெளிவந்துச்சு. அந்த பாகம் 2 வந்து ஸ்டார்டிங்கில் ஒளிபரப்பாகும் போது நிறைய ரசிகர்கள் இருக்கல, நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகுனது. ஆனால் இப்போ அதுக்கு அப்படின்ட்டு, அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாகம் 2க்கு அப்படின்ட்டு ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் கூட இருக்கிறாங்க. ஸோ அதுவும் இப்போ நல்லபடியாக போய் கொண்டிருக்கு. ஸோ இந்த வாரம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2ல் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் திருமணமாகி இருக்கு. ஸோ தங்கமயில் வந்து இப்போ ஒரு புது மருமகளை, புதுமண தம்பதியினராக வந்து இப்போ இருக்கிறாங்க. ஸோ அந்த புது மருமகள் வந்து காலையில் எழுப்பி டீ போடுறதா இருக்கட்டும், வீடு கூட்டுறதா இருக்கட்டும், கோலம் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே செய்கிறாங்க. ஸோ ஒரு புது மருமகளாக, ஒரு நல்ல மருமகளாக பேர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த வகையில் செந்தில் தம்பிக்கு நான் தான் டீ கொடுப்பேன், எல்லாரும் இந்த காலையில் இப்படி தூங்கக்கூடாது அப்படின்னு எழுப்ப போய் ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி மறு வீட்டுக்கு அழைக்கும் பொழுது தங்கமயிலோட அம்மா எல்லா நகையுமே போட்டுட்டு வாங்க, நான் வந்து அதை இங்கே லாக்கரில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி சொன்னாலும், தங்கமயில் வந்து நகை எல்லாத்தையுமே போட்டுட்டு வரும் பொழுது அங்கே இல்லை, நீங்கள் மறு வீட்டுக்கு தானே போகிறீங்க, எதுக்கு இவ்வளவு நகை அப்படின்னு சொல்லி தங்கமயில் நகையை வந்து சரவணோட வீட்டிலேயே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து தங்கமயில் ஒரு ஜஸ்ட் நெக்லஸோட ஒரு சாதாரண ஒரு மருமகள் மாதிரி அவங்களோட வீட்டுக்கு போகும் பொழுது அம்மா கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எங்கே தங்க நகை எல்லாத்தையுமே நான் போட்டு தானே வர சொன்னேன், எங்கே தங்க நகை அப்படின்னு கேட்கும் பொழுது தங்கமயில் சொல்கிறா, இல்லை என்ன இப்படி போட்டுட்டு விட விடலை அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வந்து தங்கமயில் அப்பா எடுத்த கடன்களுக்கான கடன்காரர்கள் வந்து வராங்க. ஸோ கடன்காரர்கள் கடனை கேட்கும் பொழுது சரவணன் சொல்கிறார், தங்கமயிலுக்கு நீங்கள் போட்ட நகை எல்லாமே வீட்டில் தானே இருக்குது, அதை வந்து நீங்கள் இந்த கடனை தீர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு ஒரு நல்ல மருமகனாக அவர் வந்து அந்த சமயத்தில் திகழ்கின்றார். ஸோ இந்த நாடகம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.